இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சில பேர் இப்படிலாம் சொல்றதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. ஆனா சேம்பருக்குள்ளார என்ன பேசுறாங்களோ அதுதான் கோர்ட்டு கோர்ட்லயும் பேசுவாங்க, கோர்ட்ல என்ன பேசுறாங்களோ அதைத்தான் சேம்பர்லயும் பேசுவாங்கன்னு மூத்த வழக்கறிஞர் விஜயன் மாதிரியானவர்களும் கருத்து தெரிவிச்சிருந்தாங்க. காலையிலிருந்து இதுதான் பரபரப்பா போயிட்டே இருந்தது. இந்த நிலையில ஏற்கனவே Ramadoss ஐயா வந்து சொல்லியிருந்தார், Anbumani ன்னு போட்டுக்க, என் இனிஷியலை போட்டுக்க, ஆர் Anbumani ன்னு போட்டுக்க, கூட என் பேரை சேர்க்கக்கூடாது அப்படின்றத உறுதியாவே சொல்லிக்கிட்டே இருந்தார். இந்த நிலைமையில இந்த வழக்கு இன்னைக்கு ஐந்தரை மணிக்கு ரெண்டு பேரையும் ஆஜராக சொன்ன உடனே Ramadoss தரப்புல இருந்து எனக்கு உடல் நலம் சரியில்லை, அதனால நான் தைலாபுரத்திலேருந்து, திண்டிவனம் பக்கத்துல இருக்கிற தைலாபுரத்திலேருந்து என்னால நேரா வர முடியாது, காணொலி மூலமா வேணா நான் வந்து கலந்துக்கிறேன் அப்படின்ற சொன்ன உடனே அதுக்கு நீதிபதி நீதி அரசர் ஆனந்த் வெங்கடேசன் ஐயா வந்து சம்மதம் தெரிவிக்கிறார். அதை அடுத்து Anbumani அவர்கள் வந்து பனையூர்